உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் எந்த மேடையிலையும் பேசுனது கிடையாதுன்னு அண்ணன் சொன்னாப்புல. இதுவரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. எப்பண்டா தலைவர் பேசுவார் அப்படிங்கிற நேரத்தில் வந்து நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் கொடுத்தாலும் நான் என்னோட உரையை வந்து நான் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன். நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த விழிப்புணர்வு பொதுக்கூட்டம். அதுக்கு முன்னதாக நம்ம வந்து நம்ம சமுதாயத்திற்கான முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு தான் பேச்சுமணி என்ன காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நம்ம சமூகத்தின் மீது தொடுக்கப்படக்கூடிய உளவியல் ரீதியான தாக்குதல்களை பற்றி நீங்கள் பேசணும்னு, அதுலேருந்து எப்படி மீள்றது, அதில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, the pen is mightier than the sword அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அதாவது ஒரு சமூகத்தை வன்முறையால் அழிப்பதை விட அந்த சமூகத்தின் மீது உளவியல் ரீதியான தாக்குதல்களை மேற்கொண்டு அதன் கட்டமைப்பையே உடைப்பது என்பது மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் தான் நமது சமூகத்தில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு, நமது சமூகத்துக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லா சமூகங்களுக்குமே நடக்கும். ஆனால் நம்ம சமூகத்துக்கு குறி வச்சு நடக்கிறது அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்குது. இதுல நம்ம முக்கியமாக ஒரு சில விஷயங்களை நம்ம பேச வேண்டியது இருக்குது. நம்முடைய வரலாறுகளை திரிச்சு கூறுறது. நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும், நம்மளுடைய தியாகங்கள் இருக்கும், நம்ம முன்னோர்கள் போற்றுதலுக்குரிய விஷயங்களை செஞ்சிருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் நம்ம செஞ்ச தியாகங்களை அதை மாற்றி மாற்றி சொல்றது, அதன் மூலமா நம்ம மேல ஒரு உளவியல் ரீதியான தாக்குதலை பண்ணிட்டு வராங்க. அதுபோக அவமதிப்பு, நீங்க ஒரு நல்லதே பண்ணியிருந்தாலும் அந்த விஷயங்களை வந்து அவமதிப்பு பண்றது, பொதுவெளியாகட்டும், இல்ல ஒரு அரசியல் தலைவராக இருக்கட்டும், இல்ல அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதை அவமதிப்பு பண்றது. நமது சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் மதுரையில வந்து ஒரு உரையாற்றுறாரு. இந்த சமூகத்தோட கல்வி பொருளாதாரம் முன்னேறணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இதைத்தான் எல்லா சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்களும் பேசுறாங்க. சங்கரன்கோயில் மண்டகப்படியில கூட தெரியும், நம்ம சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் மட்டும்தான் மறவர் மண்டகப்படி, தேவர் மண்டகப்படியில பங்கேற்கிறது கிடையாது. ஆனா மற்ற அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்களும் பங்கேற்கிறாங்க. அவங்க சொல்ற கருத்துக்களுக்கெல்லாம் எதிர்கருத்துக்கள் வர்றது கிடையாது, அதை யாரும் விமர்சிக்கிறது கிடையாது. மதுரையில நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து ஒரு நல்ல கருத்து தான் சொல்றாரு, இந்த சமூகம் வந்து ஒரு அதிகார நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது. உடனே அவருக்கு எதிரான அவதூறுகளை பரப்புறது, அவர் சொன்ன வார்த்தைகளை திரிச்சு அவமதிப்பு செய்யறது, அந்த மாதிரியான வேலைகளை செய்யறது. அதே மாதிரி நமது சமூகத்துக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை சீர்குலைக்கிறது. பொதுவாகவே இந்த சமூகத்துக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது பாதி அளவு தான் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை வெளியில இருந்து ஒருத்தன் வந்து பெருசா ஊதி பெருசாக்குறதுங்கிறது ரொம்ப சுலபமா நடந்துகிட்டு இருக்குது. அதை நம்ம சமூகத்துக்கு எதிராக மட்டும்தான் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட இங்கே தமிழ்நாட்டில் வரலாறுன்னு பெரும்பாலும் இருக்கக்கூடிய சமூகம்னா அது நம்ம தேவர் சமூகம் தான். அதனால் இவங்களுடைய வரலாறை நம்ம அழிக்க முடியாது, அழிச்சாலும் மீட்டுருவாக்கம் பண்ணிடுவாங்க அப்படின்னு இவங்களுடைய வரலாறுக்கு நிகராக ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்குறது, அந்த வேலைகளையும் தொடர்ந்து ஒரு சிலர் செஞ்சுட்டு வராங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி தடுக்கிறது? ஒரு உளவியல் ரீதியான தாக்குதலாக இருந்தாலும் சரி, வன்முறை நிறைந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் இரவு நீங்கள் தூங்கி எழுந்தா போதும், மறுநாள் அந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையே வந்து வேறு விதமாக இருக்கும். அப்போ ஒரு பிரச்சனையை நம்ம ரொம்ப நிதானமாக கையாளணும், கோவப்படக்கூடாது. ஒரு விஷயத்தை ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல நீங்கள் போய் நிற்கிறீங்கன்னா, ஒருத்தர் நம்மளை கேள்வி கேட்குறாரு, இல்லை அவர் நம்மளை வந்து நம்மளுடைய கோவத்தை தூண்டுறாருன்னா உடனே பதில் அளிக்காதீங்க. ஒரு செகண்ட் யோசிச்சு நிதானமாக பதிலளிங்க. அதுக்கு ஒரு சில வழிகளை வந்து நம்ம கையாளணும். வெறுமனே நம்மளை விமர்சிக்கிறான், நம்மளை உளவியல் ரீதியாக தாக்குறான் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு போகாம நம்முடைய வரலாற்று பெருமைகளை வந்து மீட்டெடுக்கணும். அதை எப்படி மீட்டெடுக்கிறது? ஏற்கனவே இல்லாத வரலாறை நம்ம சொல்ல போறது கிடையாது. உங்களுக்கு தெரியும், இல்லாத இங்க கொல்லம் நீதிமன்ற தீர்ப்புன்னு ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. ஒரு சமூகம் எங்களுக்கு கொல்லம் நீதிமன்ற தீர்ப்புல பாண்டியர்கள்னா நாங்க தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துச்சு. அப்படி ஒரு தீர்ப்பே கிடையாது. ஆனா இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்குறான். நமக்கு எல்லா வரலாறுகளும் ஏற்கனவே இருக்கு, ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை தொகுத்து இன்றைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை, அதுக்கான சரியான வழிகாட்டுதல்கள் இல்லை. அதனால நம்முடைய வரலாறை மீட்டு உருவாக்கம் பண்ணி பள்ளி குழந்தைகள் முதல் ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர் வரை ஒரு 5 வயசுல இருந்தே அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது மட்டும் இல்லை, படைப்பு மற்றும் ஊடக பிரிவில் நம்மளுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும். இன்னைக்கு நமது சமூகத்தில் படைப்பாளிகள்ங்கிறவங்க குறைவு. படைப்பாளிகள்னா வெறும் சினிமா தயாரிப்பாளர்கள் மற்றும் கலை உருவாக்கம் செய்கிறவங்க மட்டும் இல்லை, எழுத்தாளர்கள். மற்ற சமூகங்களில் புத்தக வாசிப்பாளர்களாக இருக்கட்டும், இல்லை அல்லது புத்தக ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவங்கள விட நம்ம சமூகத்தில் இங்கே ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அந்த புத்தக வாசிப்பாளர்களையும் புத்தக எழுத்தாளர்களையும் அதிக அளவில் கொண்டு வந்து நிறைய பதிப்பகங்களை உருவாக்கணும். அண்ணன்கிட்ட நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு பதிப்பகத்தை உருவாக்கணும். அதன் மூலமாக புதிதாக வரலாறு எழுதக்கூடிய பேசக்கூடிய நபர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய புத்தகங்களை நம்முடைய பதிப்பகங்கள் மூலமாக நாம் வெளியிடணும் அப்படிங்கிற கோரிக்கை. அந்த கோரிக்கையை அண்ணன் விரைவில் செய்வோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கான முன்னேற்பாடுகளும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சமூக நல்லிணக்கத்தை வளர்க்கிறது, நம்மளுடைய படைப்புகளை உருவாக்கினாலும் அதை எல்லா மக்கள்கிட்டையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சமூக நல்லிணக்கம்ங்கிறது முக்கியம். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் நம்மளை தொடர்ந்து தாக்குறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவன் மட்டும் தாக்க மாட்டான், கூட 2 4-5 ஒரு கூட்டாளிகளையும் சேர்த்துக்கிடுவான். அந்த கூட்டாளிகள் எப்படி இருப்பான்னா, இப்போ சமீபமாக ஒரு வார காலமாக தெரியும், ஒரு சிங்கு ஒருத்தன் வேஷம் போட்டுக்கிட்டு நம்மளை பற்றி பேசிக்கிட்டு இருப்பான். இந்த சமூகம்னாலே இப்படி தான், அந்த சமூகம்னாலே அப்படிதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான். அந்த சிங்கு யாருன்னு பார்த்தா அவன் சமூகத்தில இருந்து சீக்கியரா மதம் மாறினவன், அவனை வச்சுக்கிட்டு நம்மளை வச்சு பேச விடுவான். அப்போ என்னன்னா இதுதான் சமூக நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றான். நம்ம அந்த மாதிரி நடிக்க வேண்டாம். உண்மையாகவே மற்ற சமூகங்கள் நம்மளை ஆதரிக்கக்கூடிய சமூகங்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் இப்போ இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இந்த மேடை இருக்குதுன்னா இந்த மேடையில் மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களையும் கூட்டி கொண்டு வந்து நம்முடைய இயக்கத்தை பற்றியும் நம்முடைய சமூகத்தை பற்றியும் பேச வைக்கணும். அது மாதிரியான சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும். மற்றவன் எல்லாம் சும்மா ஷோக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறான். நம்ம வாசுதேவநல்லூர்ல ஒரு பிரச்சனை அண்ணன் பொன்ராஜனனுக்கு தெரியும். அங்க வந்து ஒரு இஸ்லாமியரை வச்சு பேச வச்சான். அந்த இஸ்லாமியரும் இதே மாதிரி தான். இவங்களுடைய ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து மதம் மாறி இஸ்லாமியரா மாறினவரை அவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தவரே சொல்றாரு, நீங்க கேளுங்க இந்த ஊர்ல பிரச்சனை இல்லை அப்படிங்கிறான். அப்போ இந்த மாதிரி போலியான சமூக நல்லிணக்கங்களை அவங்க உருவாக்குறாங்க. அதுக்கு நம்ம போலியா உருவாக்கணும்னு சொல்லலை, நம்ம ஒரிஜினலா நம்மை ஆதரிக்கக்கூடிய சமூகங்களை ஒன்றிணைச்சு நமக்கான செயல் திட்டங்களை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்மளும் சமூக நல்லிணக்கமா இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும். அதே மாதிரி உள் ஒற்றுமை, நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒவ்வொரு இயக்கங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்மளை விமர்சிக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு விதமான பாதைகள் உண்டு. அதாவது ஒரு பாதையில போனோம்னா நம்ம எதிரிகளை பார்க்கலாம், இன்னொரு பாதையில போனோம்னா நம்மளுடைய லட்சியத்தை பார்க்கலாம். நீங்க எதிரி பின்னாடி போயிட்டீங்க அப்படின்னா நம்ம லட்சியத்தை கைவிட்டுருவோம். அதுவே லட்சியம் பின்னாடி நீங்க தொடர்ந்து போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து அவங்க தன்னாலேயே காணாம போயிடுவாங்க. அதனால எப்போதும் உங்களுடைய வெற்றியை நோக்கி மட்டுமே பயணிங்கள், குறிக்கோளை நோக்கி மட்டுமே பயணிங்கள். உங்க பின்னால இருக்கக்கூடிய மற்ற யாராவது விமர்சனங்கள் பண்றவங்களையோ உங்களுக்கு எதிராக பேசுறவங்களையோ கடந்து போங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். அண்ணன் தொடர்ந்து சொல்றது அதுதான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்மளை பத்தி யார் பேசினாலும் உடனே வந்து பதில் அளிப்போம். ஆனா இப்போ அப்படி நம்ம பண்றது கிடையாது. நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க நம்மளை விமர்சிச்சா கூட, மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க விமர்சிச்சா கூட அவங்கள நம்ம கடந்து போயிருந்தோம். அதுவும் நமக்கு ஒரு வகையான வெற்றி தான் அப்படிங்கிறத தான் நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி நேரடி செயல்பாடுகள், மறைமுக செயல்பாடுகள்னு ரெண்டு இருக்குது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். நம்ம எல்லா விஷயங்களையும் நேரடியாக நம்ம சமூகத்தை, நம்ம அமைப்பை வந்து காட்டக்கூடாது. இப்போ வெட்டுப்பெருமாள் பாண்டிய விழா எடுக்கிறத பற்றி தெரியும். கடந்த 2-3 வருஷமா வெட்டுப்பெருமாள் பாண்டியனுக்கு வந்து நம்ம விழா எடுக்கிறோம். அப்போ ஒரு சிலர் சொன்னோம், நம்ம இந்த வெட்டுப்பெருமாள் பாண்டியனுக்கு விழா எடுக்கிறதுக்கு முன்னால அங்க இருக்கக்கூடிய நம்முடைய வரலாறை மக்கள்கிட்ட தெளிவாக கொண்டு போயிருவோம். திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலையையும் அங்க இருக்கக்கூடிய வரலாறுகளையும் மக்கள் பார்வைக்கு தெரிகிற மாதிரி பாதுகாப்பான முறையில் பலப்படுத்திட்டு கொண்டு போவோம்னு நினைச்சோம். ஆனால் இது விழா எடுத்துருவோம், அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம்னு சொன்னாங்க. போன வருஷம் நடந்ததில் கூட நம்ம அதை பாதுகாக்கிறதுக்கான நிதியை நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அறிவிச்சாங்க. நம்ம சொன்ன மாதிரியே நம்ம ஒரு விழாவை எடுக்கிறோம். அவன் அந்த பிம்பத்தையே உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வெட்டு பெருமாள் பாண்டியனே இல்லை, அவர் வந்து நம்ம மறவர் சமூகமே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறான். அப்போ வெளிப்படையான செயல்பாடுகள் ஒரு சிலவற்றை நம்ம செய்யறதுக்கு முன்னால மறைமுகமான செயல்பாடுகளை செஞ்சுட்டு அந்த வெளிப்படையான செயல்பாடுகளுக்கு நம்ம போகணும். அதை எல்லாரும் மனசுல வச்சுக்கிடணும். இது வந்து நம்முடைய அமைப்புகளுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமானது. அதை இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இன்னைக்கு நடக்கிற விழிப்புணர்வு கூட்டம்ங்கிறது நமக்கான கூட்டம் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றவங்கிட்ட போய் சொல்லணும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் இங்க நடந்த விஷயங்களை அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லக்கூடியது ஒவ்வொருத்தருடைய கடமை. அதை வந்து நம்ம கண்டிப்பான முறையில் சொல்லணும். அதே மாதிரி நம்ம வெறும் பெருமைகளை மட்டும் பேசாம நம்ம சமூகம் அப்படியாப்பட்ட சமூகம் இப்படியாப்பட்ட சமூகம் அவ்வளோ பெருமைகள் இருக்கு அப்படிங்கிறத தாண்டி நம்ம என்னென்ன வழிகளை அனுபவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்முடைய இளைய தலைமுறைக்கு சொல்லணும். வழிகளை உணராத எந்த சமூகமும் முன்னேற்ற பாதையை அடையாது. அப்போ நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டேன், நம்ம தாத்தா இந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க, இந்த சுதந்திரத்தை பெறுவதற்கும் நம்மளுடைய வரலாறை மீட்கிறதுக்கும் நம்ம எண்ணற்ற வழிகளை அனுபவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத கடத்தாம நம்முடைய அடுத்த தலைமுறையை நாம உத்வேகப்படுத்த முடியாது, அவங்களுக்குள்ள எழுச்சி ஊட்ட முடியாது. அதனால விழிப்புணர்வு நீங்க பண்ணணும்னு நினைச்சா முதல்ல நம்மளோட பெருமைகளை பேசாம வழிகளை பேச ஆரம்பிங்க. அடுத்தபடியா அண்ணனும் மற்றவங்களும் பேசுறதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால எனக்கு வாய்ப்பளித்த கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.